விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம். தியத்தலாவை ஓட்டப்பந்தய விபத்து தொடர்பில் வாகன சாரதிகள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். தியத்தலாவை நரியாகந்தை ஓட்டப்பந்தய திடலில் இடம்பெற்ற விபத்து தொடர்பில் கைது செய்யப்பட்ட இரண்டு வாகன சாரதிகளும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இருவரையும் எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு பண்டாரவளை நீதிவான் உத்தரவிட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்திருக்கிறார். சந்தேக நபர்கள் இரண்டு பேரும் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதன்போது அவர்கள் இன்று காலை தியத்தலாவை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டவர்கள் மாத்தறை மற்றும் பேராதனை பகுதிகளைச் சேர்ந்த முப்பத்து ஆறு மற்றும் நாற்பத்தி ஏழு வயதுடையவர்கள் என காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். அத்தோடு விபத்து தொடர்பில் இராணுவத்தினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பாடசாலை மாணவர்களுக்கான மதிய உணவின் அரிசி தரமற்றது என தெரிய வந்திருக்கிறது. பாடசாலை மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக சேமித்து வைக்கப்பட்டுள்ள அரிசி கையிருப்பு தரமற்றது என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் குற்றம் சுமத்தியிருக்கிறது. பாடசாலை மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக வெயாங்கொடை அரச உணவு களஞ்சிய சாலையில் சேமித்து வைக்கப்பட்டுள்ள அரிசியை தரமற்றது என அந்த சங்கம் தெரிவித்திருக்கிறது. பாடசாலை மாணவர்களின் போசாக்கு திட்டத்திற்காக உலக உணவு திட்டத்தின் மூலம் இந்த அரிசி தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய நிலவரத்தை கருத்தில் கொண்டு குறித்த களஞ்சிய சாலையிலிருந்து அரிசி இருப்புக்களை விடுவிப்பது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எலுமிச்சை பழத்தின் விலை சடுதியாக அதிகரித்திருக்கிறது. ஒரு கிலோகிராம் எலுமிச்சம் பழத்தின் விலை ஆயிரத்து இருநூறு ரூபாவாக அதிகரித்திருக்கிறது. தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் நேற்று ஒரு கிலோகிராம் எலுமிச்சம் பழத்தின் விலை ஆயிரம் ரூபாய் முதல் ஆயிரத்து இருநூறு ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ஒரு கிலோகிராம் எலுமிச்சம் பழத்தின் விலை பாரிய அளவு குறைவடைந்திருந்ததாகவும் தற்போது சடுதியாக அதிகரித்துள்ளதாக விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். தற்போது நிலவும் வறட்சியான வானிலையினால் எலுமிச்சம் பழத்தின் விலை அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவைதான் நாங்கள் அடுத்த சில முக்கியமான செய்திகள் தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.